என்ன நடந்துச்சுன்னா, நான் இப்போ ஏதாவது என் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு. ஐயோ, சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. உங்களுக்கு எப்படி நான் இதை சொல்லுவேன், இப்போ எடுத்து காட்டுவேன் எப்படின்னு தெரியல. இருங்க, நான் தான் நிற்கிறேன் வீட்டில். இந்த பாம்பை நான் இப்போ வெளியே விரட்டணும். இங்கே பாருங்க, தெரியுதா தெரியுதா? அங்கே பாருங்க, தெரியுதா தெரியுதா? இப்போ நான் அதை வெளியே விரட்டணும். ஐயோ, வீட்டுக்குள்ள வருது. ஏய் ஏய், வராத வராத, வெளியே போ வெளியே போ. ஐயோ, ரொம்ப டேஞ்சரான நிமிஷம். வெளியே போகுது, வெளியே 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 போ வெளியே போ வெளியே போ வெளியே போ வெளியே போ. கடவுள் தான் இப்போ என்னை காப்பாற்றணும். ஓம் நம சிவாய.
வருது வருது.
பாருங்க காய்ஸ், வெளியே இறங்குது, வெளியே வெளியே போகுது. தெரியுதா உங்களுக்கு? வெளியே போகுது, தெரியுதா? பாருங்க, நான் ஓம் நம சிவாய சொன்னோன்னு வெளியே போகுது. சரியா? நானும் பாப்பா மட்டும்தான் இருக்கிறோம் வீட்டில். அம்மாவே அடிபட்டுட்டு அடிச்சுட்டு வெளியே போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு.
தகரத்துக்குள்ளால போகுது.
எங்க வெளியே போயிடுச்சா? அம்மா வாங்க.
தகரத்துக்குள்ளால போகுது, தகரத்துக்குள்ளால போகுது.
ஆ எதுக்காக தகரத்துக்குள்ள வெளியே போயிடுச்சா? அப்பா பார்த்தீங்களா? அம்மா, நான் சொன்னேன் தானே, எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டேன். நான் கொஞ்சம் நேரம் தான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணேன். சரி, ஓம் நம சிவாய சொன்னோன்னு தான் வெளியே போய் போயிடுச்சு.
மேலதான் நிக்குது.
அந்த அந்த பாருங்க, அந்த பாருங்க, அந்த பாருங்க, இந்த பாருங்க, தெரியுதா தெரியுதா தெரியுதா? இங்கே பாருங்க, இந்தா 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 இந்தா. இல்லை லக்கி, நீ இப்போ தான் வந்து தெரிஞ்சு. இந்த இந்த இதுதான் பாம்பு கைஸ். இந்த இந்த போகுது போகுது பாருங்க, போகுது பாருங்க. தெரியுதா தெரியுதா தெரியுதா? என் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது இந்த மரத்தில். ஆனால் இந்த பாம்பு கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்க இப்படி ஓடுதுன்னு சொல்லி. இருந்தாலும் எனக்கு சரியான பயம். ஐயோ, உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண போகிறேன். என்னுடைய திக் திக் நிமிடங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் இப்படி ஏதாவது அனுபவம் இருக்கா? அதாவது இப்போ நான் உங்களுக்கு லைவ் தான் போடுறதுக்கு எடுத்தேன், சரியா? அதை போடுறதுக்கு போக பாப்பா வெளியே வந்து கத்துனா, அம்மா பாம்பு இங்கே பாருங்க அங்கே பாருங்க, அவ சொல்லவே இல்லை. கேட்டுன்னு என்ன பாருங்க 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 அப்படின்ட்டு பார்த்தா இந்த கேட்டினுக்குள்ள இதில் ஏறி அப்படியே என்ன செய்யுது, அந்த இதுக்குள்ளால வந்து இதுக்குள்ளால அப்படியே வந்து இதுக்குள்ளே வந்துருச்சு. சரியா? தும்பு தடியாக வச்சு தட்டு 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 தட்டுன்னு தட்டி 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 இதில் அதிர்வை கொடுக்க கொடுக்க அது வெளியே போயிடுச்சு. அப்படியே போய் திரும்ப பார்த்தீங்கல்ல இந்த கட்டத்தில் என்னென்னலாம் உங்களுக்கு சூட் ஆகிருக்கு, என்னென்னலாம் இல்லைன்னு சொல்லி தெரியல. அப்படியே போயிட்டு அந்த தகரத்துக்குள்ளால போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு, வீட்டுக்கு போயிடுச்சா, வெளியே போயிடுச்சு. பாம்போடையே போராடி விட்டேன் பார்த்தீங்களா? ஓகே பாய். இந்த வீடியோ அப்லோட் பண்ண பாருங்க. வேர்த்து எவ்வளோ இதெல்லாம் சும்மா அப்படியே இயல்பாக வார விஷயங்கள், சரியா? வேர்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுக்கு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, யாருனாலும் எதுவும் சொல்லிட்டு போகட்டும், சரியா? என்னுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச, எனக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் என்னுடைய யூடியூப்பும் என்னுடைய சப்ஸ்கிரைபரும் என்னுடைய வாழ்க்கையில் அப்படியே ஒன்றிணைஞ்ச மாதிரி நான் நினைக்கிறேன். அதனால் இந்த சம்பவத்தையும் நான் இதெல்லாம் எதிர்பார்க்காம நடந்தது சத்தியமாக. இதையும் நான் உங்களுக்கு இப்போ பதிவேற்றம் செய்கிறேன் செய்ய போகிறேன். பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? நான் எவ்வளோ தைரியமான பொண்ணு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இனி யாராவது என்னோட தேவையில்லாத பெட் கமெண்ட் அடித்து கதைச்சிங்க, பாம்பையை எப்படி அடித்து விரட்டினேன் பார்த்தீங்களா? ம், பாய், சீ. இப்போ பாரு லைவ்ல.